வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் குரு பெயர்ச்சி பலன்களை ரிஷப ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குருவினுடைய மாற்றம் ரிஷப ராசி நண்பர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்க இருக்கிறது அப்படிங்கிறதை விளக்கமாக பார்க்கலாம். இந்த ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு கிரகம் மாற்றம் அடைய இருக்கிறார். இத்தனை நாட்களாக ரிஷப ராசி நண்பர்களுக்கு ஜென்மத்தில் அமர்ந்த குருவாக இருந்தார். இப்பொழுது இரண்டாம் வீட்டில் மிதுன ராசிக்கு குரு மாற இருக்கிறார். சோ இது ரொம்ப முக்கியமான பலனாக ரிஷபத்திற்கு என்ன சொல்ல இருக்கிறேன் அப்படின்னு பார்த்தால், ஆதிபத்திய ரீதியிலாக ரிஷபத்திற்கு காலச்சக்கரத்தின் ஒன்பதாம் அதிபதி ஒரு முக்கியமான எல்லோருக்கும் பாக்கியஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இந்த கிரகம் அஷ்டமாதிபதியாக வருவதனால் இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிலை. குருவினுடைய நகர்வு கவனிக்கப்பட வேண்டிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். இயல்பாகவே உங்களுக்கு தெரிந்த ரிஷப ராசி ரிஷப லக்ன நண்பர்களுக்கு நீங்க பொருத்தி பார்க்கலாம். தந்தையால் பெரிய நன்மைகள் இல்லாத நிலையாக இருக்கலாம். சிறிய வயதிலேயே தந்தையை இழக்கக்கூடிய நிலை, இல்லைனா பிரியக்கூடிய நிலை. தந்தை இருந்தும் இவங்களுக்கு பெரிய ஒரு நன்மை இல்லாத எதிரித்தன்மையாக இருக்கக்கூடிய நிலையாகவும் இருக்கலாம். ஏனென்றால் காலச்சக்கரத்தின் பாக்யாதிபதி தந்தையை குறிக்கக்கூடிய அந்த குரு கிரகம் இவங்களுக்கு குழப்பங்கள், தடை, தாமதங்களை, அவமானங்களை கொடுக்கக்கூடிய போராட்டத்திற்குடைய அஷ்டமாதிபதியாக வருகிறார். ரிஷபத்தின் பாக்கியஸ்தானத்திற்குரிய கிரகம் ஒன்பதாம் வீடு பாதக வீடாக வருவதனால் கண்டிப்பாக இதை நீங்க பொருத்தி பார்த்து உங்களுடைய பதில்களை இந்த பதிவின் கமெண்ட்ஸ்ல நீங்க சொல்லலாம். சோ இப்பொழுது நம்ம இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குருவினுடைய மாற்றம் ரிஷபத்திற்கு, ரிஷப ராசிக்கு என்ன பலன்களை கொடுக்க இருக்கிறதுன்னு பார்க்கலாம். முதலில் குரு கிரகத்தினுடைய பார்வைக்கு இருக்கக்கூடிய நன்மைகளை பார்க்கும் பொழுது ரிஷப ராசிக்கு இரண்டாம் வீட்டில் வந்து அமர்ந்த குரு கிரகம் அற்புதமான ஒரு மூன்று வீடுகளை பார்க்க இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாமே அற்புதமான பொருள் விஷயங்களை குறிக்கக்கூடிய வீடுகளாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இரண்டில் அமர்ந்த குரு கிரகம் ஆறாம் வீட்டை பார்க்கிறார், எட்டாம் வீட்டை பார்க்கிறார், பத்தாம் வீட்டை பார்க்கிறார். சோ இது ரொம்ப நல்ல நிலை, பொருளாதாரத்திற்கு ரொம்ப அற்புதமான உயர்வான ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். சோ இரண்டுன்னு சொல்லக்கூடியது தனஸ்தானத்தில் அமர்ந்த குரு கிரகம் எப்பாடுபட்டேனும் பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய முயற்சிகளை ஜாதகர்கள் எடுப்பார்கள். அதற்குடைய பலன்களும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆறாம் வீட்டை குரு கிரகம் தன்னுடைய ஒரு ஸ்பெஷல் பார்வையால் பார்க்கிறார். இந்த வீடு பலம் பெறுவது இதுல இரண்டு கேட்டகரியாக நன்மை தீமை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். உங்களுடைய ராசிநாதன், உங்களுடைய எண்ணம், உங்களுடைய முயற்சி, உங்களுடைய போக்கஸ், உங்களுடைய ஆறாம் வீட்டை வளர்ப்பதிலும் உங்களுக்கு எப்பொழுதுமே இருப்பது ஒரு ஒரு மாற்ற முடியாத நிலை. நீங்க இதையும் நீங்க உணர்ந்து பொருத்தி பார்க்கலாம். ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன் தன்னுடைய வீட்டிற்கு பிளஸ் தன்னுடைய ஆறாம் வீட்டிற்கும் உடையவராக வரக்கூடிய சுக்கிரனாக இருப்பதனால் ரிஷப ராசிக்கு உத்தியோகம் பணி அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு பெரிய ஐடென்டிட்டி, அடையாளத்தை போன்ற ஒரு பிரமாதமான பணியாக இருக்கலாம். எப்பொழுதும் ஏதோ ஒரு கடன்களை நோக்கிய ஒரு விஷயமாக இருக்கலாம். இல்லை ஏதோ ஒரு எதிரிகளோடு போராடி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு வாழ்நாள் முழுவதும் பார்க்கக்கூடிய நிலையாக இருக்கலாம். அதே போல ஆரோக்கிய சிக்கல் ஏதாவது ஒன்றை அவங்க தொடர்ச்சியாக ஃபேஸ் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கலாம். ஏனென்றால் இவங்களுடைய அதிபதி ஆறாம் வீட்டையும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார் அப்படின்னு இயல்பாகவே இந்த ஆறாம் வீட்டு வளர்ச்சியையும் சேர்த்த ஒரு பலனாக ரிஷபத்திற்கு இருக்கும். ஸோ இது எக்ஸ்க்ளூசிவான காலச்சக்கரத்தின் இயல்பிலேயே கொடுக்கப்பட்ட ஒரு நிலை. இது நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான நிலை. ஸோ இப்பொழுது இந்த ஆண்டு நடக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆறாம் வீட்டை குரு எக்ஸ்பேண்ட் பண்ணுவதனால் குருவின் பார்வைக்கு மிகப்பெரிய மகிமை இருக்கிறது. பார்க்கக்கூடிய இடங்களில் கோடி குற்றம் நீங்கும் அப்படின்னு சொல்வார்கள். பெரிய வளர்ச்சி அடையும். அது எந்த பாவகமாக இருந்தாலும் வேறுபாடின்றி எந்த பாரபட்சமும் இன்றி அந்த வீடு அப்படியே விரிவடையும். இப்போ பார்க்கக்கூடிய ஆறாம் வீடு உத்தியோகத்திற்கு, கடன்கள் வாங்குவதற்கு, மிகப்பெரிய உத்தியோக வளர்ச்சியை அடைவதற்கு ஒரு நல்ல நிலை. அதே சமயம் அந்த ஆறாம் வீடு ருணரோக சத்ருஸ்தானம் ஆறு என்று சொல்லக்கூடியது ஆரோக்கியத்தில் தொல்லைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. ஏழாம் வீட்டிற்கு விரயமாக வரக்கூடிய ஆறாம் வீடு கண்டிப்பாக இந்த ரீதியிலான ஒரு விரிவாக்கத்தையும் இந்த குருவினால் சில தொல்லைகளாக உணரக்கூடிய பலன்களை இந்த குரு பார்வை கொடுக்கும். அடுத்ததாக குரு கிரகம் எட்டாம் வீட்டை பார்க்கிறார். எட்டுக்குடைய கிரகம் குரு கிரகம் தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார். கண்டிப்பாக இது சில நன்மைகளையும் இங்குமே உள்ளடக்கி இருக்கிறது, சில தொல்லைகளையும் நம்ம சொல்லலாம். திடீர் தனப்பிராப்தி, திடீர் யோகங்கள், வாழ்க்கை துணை வழியில் பெரிய வருமான உயர்வு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்திற்கு நம்ம அந்த ஆறாம் வீட்டினுடைய பலன்களை திடீரென்று அடையக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லலாம். ஆறு எட்டு அப்படின்னு சொல்லும் பொழுது இரண்டு ஆறு எட்டு பத்து எல்லா வளர்ச்சிகளும் உங்களுக்கு விரைவான காலகட்டத்தில் திடீர் வளர்ச்சிகளாக நன்மைகளாக நடக்கும். அதே அதே சமயம் ஆரோக்கிய பிரச்சனைகளும் சரி, எதிரிகளாக இருக்கக்கூடியவர்களும் திடீரென்று நீங்க எதிர்பார்க்காத நேரத்தில் உருவாகக்கூடிய பலன்களை இது கொடுக்கலாம். பத்தாம் வீட்டையும் பத்தில் உள்ள ராகுவையும் பார்க்க போகிறார். இது கண்டிப்பாக தொழில் வளர்ச்சிக்கு ஒரு சிறப்பான நிலை. தொழில்ல நிறைய ஒரு புது ஐடியாஸ் எல்லாம் நீங்க புகுத்தி பெரிய லெவலுக்கு வளர்த்து கொண்டு வரக்கூடிய நல்ல ஒரு தொழில் வளர்ச்சிக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் ஒரு கடன்களில் சற்று எச்சரிக்கை தேவை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையும், பணி செய்யக்கூடிய இடத்தில் பெண்களுடன் சற்று கவனமாக நீங்க டீல் பண்ண வேண்டிய ஒரு விஷயத்தையும் கூட இது சொல்லலாம்.
மூத்த சகோதரருடனான சில உறவுகளில் சில கசப்பான ஒரு ரிலேஷன்ஷிப் பிரச்சனைகள், இல்ல மூத்த சகோதரருக்கு சில குறைபாடுகள், டஃப்பான காலகட்டமாக உணரக்கூடிய ஒரு நிலையை இந்த கிரக பயிற்சி, இந்த பிளேஸ்மெண்ட் நமக்கு சொல்வதாக கூட இது உணர்த்துகிறது. ஸோ இப்பொழுது குரு கிரகம் பார்க்கக்கூடிய வீடுகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு மெட்டீரியல் லாபங்களை கொடுக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது முக்கியமாக நமக்கு புரிகிறது. இரண்டு தனஸ்தானம், ஆறு பணி உத்தியோகஸ்தானம், எட்டு வாழ்க்கை துணையுடைய வருமானம் உங்களுக்கு திடீரென்று கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒன்பதிற்கு பின்னால் இருக்கக்கூடிய எட்டாம் வீடு தந்தையுடைய நிலைக்கு சில தொல்லைகளாக சிலருக்கு உணரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது இந்த எட்டாம் வீட்டினுடைய குரு பார்வைக்கு ஒரு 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 பலனாக இது நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அவரவர்களுடைய தந்தையுடைய வயதிற்கும் ஆரோக்கிய கண்டிஷன்ஸ்க்கும் ஏற்றாற் போல நீங்க தந்தையாரை சரியாக பார்த்துக் கொள்வது ரிஷபராசிக்கு முக்கியமான பலன். அடுத்ததாக ஜாதகர்கள் தன்னுடைய ஆரோக்கியத்திலும் அதிக கவனம் தேவை. திருமண வாழ்வில் கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்களும் விட்டு கொடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இந்த இந்த வருடம் காட்டப்படுகிறது. குரு கிரகம் உங்களுக்கு அஷ்டமாதிபதினு நம்ம சொல்லிட்டோம். இந்த அஷ்டமாதிபதி ஜென்மத்தில் இருந்தார் கடந்த ஆண்டு முழுவதும். ஜென்ம குருவே தொல்லை. இதுல அஷ்டமாதிபதியான குரு ஜென்மத்தில் வந்து ஜென்ம குருவாக ஒரு இரண்டு தொல்லையான நிலையை அதிகபட்சமான கொடுக்க கொடுக்கக்கூடிய நிலையாக கடந்த காலத்தில் இருந்தது. இப்பொழுது அந்த அஷ்டமாதிபதி செகண்ட் ஹவுஸ் ஆகிய குடும்ப வாழ்வில் வந்து அமர்வது பொருளாதாரத்தை உங்களுக்கு தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய, வளர்த்து கொடுக்கக்கூடிய நிலையாகவும் ரிலேஷன்ஷிப் வகையில் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய பேச்சு ஸ்தானம், உணவு ஸ்தானம் வகையில் ரொம்ப கவனமாக நீங்க இருக்க வேண்டும். உங்களுக்கு பேச்சில் அதிக எச்சரிக்கை தேவை. ஏனென்றால் ஆறாம் வீட்டை குரு பார்ப்பது, இரண்டில் அமர்ந்து பார்ப்பது, அது அஷ்டமாதிபதியான குரு இரண்டில் அமர்ந்து ஆறை பார்ப்பது, ஒரு சின்ன டங் ஸ்லிப் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம எதிர்பாராத ஒரு வார்த்தைகளை விடுவதனால் பெரிய எதிரித்தன்மையாக உருவாகலாம். பணியில் முக்கியமாக இது நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. அது பெரிய குழப்பங்களையும் பெரிய தொல்லைகளையும் எட்டாம் வீட்டினுடைய பெரிய சிரமமான பலன்களையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது அப்படின்னு நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இது பணியில் மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்விற்கும் எட்டுக்குடைய கிரகம் குடும்ப வாழ்வை குறிக்கக்கூடிய இரண்டில் அமர்வது கண்டிப்பாக குடும்ப வாழ்வில் அதிக அக்கறை தேவை. உங்க வாழ்க்கை துணையுடைய குடும்பஸ்தானத்தை குரு கிரகம் பார்ப்பதனால் அவர்கள் மனது வைத்தால் குடும்ப வாழ்க்கை தப்பிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது ஒரு ரொம்ப ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஒரு ப்ரெடிக்ஷனாக நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாம் வீட்டிற்கு பாதக வீட்டில் அமர்ந்து இரண்டாம் வீட்டை பார்க்கிறார், அது தனுசு ராசி. ஆனாலும் அந்த வீடு ஏதோ ஒரு வகையில் தன்னுடைய வீட்டை பார்க்கக்கூடிய குருவாக பலம் பெறுகிறது. ஸோ நீங்க சமாதானமாக பேசுவதை விட அவர்கள் சமாதானமாக இறங்கி வந்து பேசிவிட்டால் அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகக்கூடிய நிலை. மொத்தமாக நீங்க உங்க வாழ்க்கை துணையை இரிட்டேட் செய்யாமல் அவர்கள் போக்கில் ஓரளவிற்கு அனுசரித்து செல்வது இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு குடும்ப வாழ்விற்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்ததாக பத்தாம் வீட்டை குரு பார்க்கிறார். பத்தாம் வீட்டிற்கு பெரிய வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனால் பதினொன்றில் இருக்கக்கூடிய சனி கிரகம் இந்த லாபம் தொடர்பான விஷயங்களில் எல்லாமே பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் அடுத்தடுத்து வரக்கூடிய லாபமாக இது இருக்கும் அப்படிங்கிற உறுதியான நம்பிக்கையோடு நீங்க எல்லா விஷயங்களையும் நீங்க முயற்சி செய்து ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களுடைய முயற்சிகளை நீங்க தொடரலாம். சோ அடுத்ததாக இந்த குரு கிரகத்தினுடைய மேலும் ஒரு விஷயம் நாம் சொல்ல நினைத்தது என்ன அப்படின்னா, நட்சத்திர சார அடிப்படையில் இந்த குரு செல்லக்கூடிய நட்சத்திரங்கள் அவர் மிருக சீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரங்களிலும் செல்லும் பொழுது இந்த வீடுகளுக்கு என்ன பலன்கள் நடக்க இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, மிருக சீரிடம் உங்களுடைய வாழ்க்கை துணையாகிய ஏழாம் வீட்டிற்கும் பனிரெண்டாம் வீட்டிற்கும் வாழ்க்கை துணையுடைய வீட்டிற்கு ஆரோக்கிய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அதே செவ்வாயாக அது வருவது. அந்த சாரத்தில் குரு கிரகம் மிதுனத்தில் இருப்பது வாழ்க்கை துணைக்கு ஆரோக்கிய பிரச்சனைகளாக திடீரென்று சில உடல்நிலை கவனிக்கப்பட வேண்டிய சில சூழலாக இது இருக்கலாம். அதையும் நீங்க சரியாக பார்த்து கொள்வது, ஒரு ஒரு ஏர்லி ஸ்டேஜ்லேயே அவங்களுக்கு தேவையான மருத்துவ விஷய விஷயங்களை நீங்க சப்போர்ட் பண்ணுவது உங்களுடைய குடும்ப வாழ்விற்கு மிகுந்த முக்கியமான பாதுகாப்பை கொடுக்கும்னு சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் இந்த குரு கிரகம் செல்லும் பொழுது, அது ராகுவினுடைய நட்சத்திரத்தில் குரு செல்லும் பொழுது அந்த ராகுவையும் குரு பார்ப்பது வாழ்க்கை துணையுடைய ஒரு எல்லா விஷயங்களிலும் நீங்க எஸ்ன்னு சொல்ல முடியாது, நோன்னு சொல்லக்கூடாதுன்னு நம்ம முதலிலே சொல்லிட்டோம். அவங்க பெரிதான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போன்ற சில விஷயங்களில் மாட்டிக்கொள்ளாமல் நீங்க கவனமாக பார்த்து கொள்வது, நீங்களுமே தொழில் ரீ சுய தொழில் ரீதியிலான பெரிய விஷயங்களாக கடன்களில் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது, இது போன்ற விஷயங்களை ராகு சாரமாகிய திருவாதிரையில் குரு செல்லும் பொழுது பார்த்து கொள்ள வேண்டிய கவனமான பலன். அடுத்தது குரு தனக்கென்று கொடுக்கப்பட்ட புனர்பூச நட்சத்திரத்தில் அவருடைய நட்சத்திரத்திலே அவர் ராஜாவாக யாருக்குமே ஒரு கட்டுப்படாத நிலையில் செல்லும் பொழுது அப்பொழுதுமே நீங்க சற்று கவனமாக இருக்க வேண்டும். இந்த ரிலேஷன்ஷிப் வகையில் இந்த கடைசி பலனாக இந்த தன்னுடைய சாரத்தில் குரு செல்லும் பொழுது சற்று பேச்சில் எச்சரிக்கையாக இருப்பது, குடும்ப வாழ்வை கவனித்துக் கொள்வது அப்படிங்கிற பலனாக இருக்கிறது. மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு guru peyarchi அடையக்கூடிய அடுத்த பயிற்சி வர வரக்கூடிய நாள் வரை நீங்க குடும்ப வாழ்வில் விட்டு கொடுத்து நல்லபடியாக அதை பாதுகாக்க வேண்டும். கடன்களில் சற்று அளவு குறைந்து வாங்க வேண்டும். ஆனால் கடன்கள் வாங்காமல் இருக்க முடியாதுங்கிற நிலையாக இது காட்டுகிறது. ஓரளவிற்கு கடன்கள் நீங்க வாங்கி தேவையான விஷயங்களை நல்ல விதமாக செய்து கொள்ளலாம். எப்பொழுதுமே ராகு இன்வால்வ் ஆகும் பொழுது நான் என்னுடைய ஓன் அனாலிசிஸ் மூலியமாக அது எந்த பாவகங்களோடு தொடர்பாக வருகிறதோ அந்த பாவகங்களை சற்று நீங்க கான்சியஸாக வாட்ச் பண்ண வேண்டும் அப்படிங்கிறது சொல்வதை நான் வழக்கமாக வைத்திருக்கிறேன். ஸோ அது போல இப்பொழுது கடன் ஸ்தானத்தை இந்த ராகு தொடர்பு கொள்வதனால் நீங்க சற்று கடனில் எச்சரிக்கையாக இருப்பது நல்ல நிலை. பணி மாற்றம், பணியில் வேறு வளர்ச்சி உங்களுக்கு வரக்கூடிய காலமாக இருந்தாலும் நீங்க ரொம்ப நிதானமாக கையில் புது பணியுடைய ஆர்டர், ஆஃபர் லெட்டர்லாம் வந்த பிறகு பழைய வேலையை விடுவது நல்ல நிலையாக இருக்கும்.
ஆனால் உத்தியோகஸ்தானத்திற்கு இது ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு பாக்கியஸ்தானமான வேலை செய்யக்கூடிய நிலை அப்படிங்கிறதுனால பெரிய அளவிற்கு உத்தியோக வளர்ச்சி, நீங்க ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. ஃபேமிலி லைஃப்ல சண்டை போடக்கூடிய நேரம் இருக்காதுன்னு சொல்லலாம். இருந்தாலும் சிலருக்கு இது உதவும் அப்படிங்கிறதுனால திருமண வாழ்வில் பாதுகாப்பு அப்படிங்கிற பலனை நான் இரண்டு முறை திரும்ப திரும்ப சொல்லிவிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இது ஒரு பெரிய பொருளாதார ரீதியில் வளர்ச்சியை காட்டக்கூடிய நல்ல குரு பெயர்ச்சியாகவே காட்டுகிறது. அற்புதமான ஒரு நீண்ட நாள் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தடையின்றி நடக்கக்கூடிய நிலை. முக்கியமாக உங்க தலைமேல் ஒரு பெரிய பாரம் இருந்தது வந்து நகரக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லலாம். நீங்க ஒரு ஒரு ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய காலகட்டம், ஒரு லேசாக உணரக்கூடிய காலகட்டம், மனதில் ஒரு நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய காலகட்டம் குரு பெயர்ச்சி ரிஷப ராசி நண்பர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களாக காட்டுகிறது. நன்றி நண்பர்களே. நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யாரெல்லாம் ஜோதிடத்தில் உங்களுக்கு தெரிந்து ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.